வணக்கம் மக்களே, பீட்ரூட்டில் கொட்டி கிடக்கும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தாமிரம், பொட்டாசியம், மெக்னீசியம், நார் சக்தி இது மாதிரி அத்தியாவசியமான வைட்டமின்கள் எல்லாம் உள்ளடக்கக்கூடிய ஒரு காய்கறி அப்படின்னா இந்த ஒரு பீட்ரூட் தாங்க. ஸோ கேள்விப்பட்டிருப்போம், சருமத்திற்கு நல்லது, நமக்கு வந்து அதிகமான வந்து ரத்தம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல். கண்டிப்பாக அதுவும் உண்மையான விஷயம். இன்னுமே வந்து நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு இது போன்ற பல்வேறு தகவலை தினந்தோறும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வந்து வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு நோய் நொடியும் இன்றி வாழும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. அது பொதுவாக வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். ஆனால் இருக்க முடியுமா? இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனையோ நோயோ வந்து நம்மளுடைய ப பல்வேறு உடல் நலத்தையே வந்து கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி இதில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துகள் நமக்கு வந்து தினமும் வேண்டும் அப்படின்றாங்க. தினமும் உங்களது உணவு முறையில் காலையில் ஜூஸ் அல்லது சாலட்டாக பீட்ரூட்டை சாப்பிடும்போது இதிலுள்ள ஊட்டச்சத்துகள் உங்களின் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. எந்த ஒரு இடையூறுமின்றி மூளையின் ஆரோக்கியத்திற்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. பீட்ரூட்டை நார் சத்து இருப்பதனால நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை எளிதில் செரிமானம் செய்து வாரத்தில் இரண்டு நாட்களாவது உங்களுடைய உணவு முறையில் சேர்த்து கொள்ளும்போது குடல் இயக்கம் மேம்படுவதோடு மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற பல்வேறு செரிமான பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை அளிக்கிறது. மேலும் உடலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பல்வேறு பிரச்சனைகள், ரத்தம் வந்து சீராக ஓடலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பயன்படுது அப்படின்றாங்க. இன்றைய நம்மில் பலர் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு உடற்பயிற்சி போடுறது, ஜிம் ப ஜிம்முக்கு போகிறது, யோகா பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தலையிடுறாங்க. ஸோ அது தப்பு கிடையாது. அதே மாதிரி உணவு மேலாண்மை, எதை சாப்பிட்டா நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வேணும். ஸோ தொடர்ந்து நீங்கள் beetroot juice குடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்றது வந்து ரெடியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய உணவில் பீட்ரூட் அவசியமான ஒன்று. அடுத்த விஷயம், வைட்டமின்கள், இரும்பு சத்து, கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ள பீட்ரூட்டை தினமும் சாப்பிடும்போது கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இதில் இருக்கக்கூடிய பீட்டைன் எந்த வேதிப்பொருளும் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கவும், கல்லீரல் வந்து செல்களை வந்து ஆக்சிஜனேற்ற அழுத்தத்துலேருந்து பாதுகாக்கும் ரொம்ப பயன்படுது. ஸோ சரும ஆரோக்கியம், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், சருமத்திற்கு பீட்ரூட் ஒரு பொக்கிஷம் மாதிரிங்க. ஸோ தினமும் ஜூஸ், சாலட், பொரியல் என பீட்ரூட்டை உணவு முறையில் சேர்த்து கொள்ளும்போது சருமம் ஆரோக்கியத்துடன் உள்ளது. குறிப்பாக வந்து இருக்கக்கூடிய வைட்டமின் சி, வைட்டமின் ஏ இதெல்லாமே வந்து சருமத்தை பொலிவுடன் வச்சுக்கும். மேலும் தோலில் இருந்து இந்த ஃப்ரீ ரேடியேட்டர்களை வந்து நீக்குவதோடு முக சுருக்கம் மற்றும் வயதான தோற்றம் ஏற்படுவதை தடுக்கிறது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து அதிக அளவிலான கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளை பத்திரமா பாதுகாத்துக்கும். ஸோ மக்களே, பீட்ரூட்டை அனைத்து வகையிலும் எடுத்துக்கலாம். ஜூஸ் போட்டு குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற விஷயங்களை தினமும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.